கோவிலுக்கு அருகில் வீடு கட்டலாமா? நிறைய அன்பர்கள் எங்ககிட்ட கேட்குறாங்க. வீட்டினுடைய அமைப்பை ஜாதகம் பார்த்த உடனே நாங்கள் சொல்லுவோம், அதாவது இடம் வாங்கியிருக்கிறது உங்க ஜாதக அமைப்பிற்கு இப்படி இருக்கா அப்படின்னு கேட்போம். குரு அதிகாரம் பெற்றிருந்தால் எழுதி வச்சுக்கோங்க, குரு அதிகாரம் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருந்தால் உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு விநாயகர் கோவில் இருக்கும், அல்லது ஒரு மடம் இருக்கும், அல்லது ஏதோ ஒருத்தவங்க மொத்தமா சத் சங்கம் நடத்துவாங்க. குரு அதிகாரம் வங்கியில வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. தென்னை மரம் இருப்பதற்குண்டான அமைப்பு, உயரமான மரங்கள் இருக்கும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெண் தெய்வ கோவில் இருக்கும். சூரியன் அதிகாரம் பெற்றிருந்தால் சிவன் கோவிலும், புதன் அதிகாரம் பெற்றிருந்தால் பெருமாள் கோவிலும் அகலமான வீதியிலையும் நீங்க வசிப்பீங்க. செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் முருகன் கோவில் கண்டிப்பாக இருக்கும். இபி எலக்ட்ரிக்கல் கடை ஒன்று பக்கத்துல இருப்பதற்குண்டான அமைப்பு உண்டு. ராகு அதிகாரம் பெற்றிருந்தால் துர்க்கை வழிபாடும் துர்க்கை அம்மன் கோவிலும், கேது அதிகாரம் பெற்றிருந்தால் ஆஞ்சநேயர் கோவிலும் இருக்கும். அப்ப நீங்க மனையை தேர்ந்தெடுக்க வேண்டாம், மனை உங்களை தேர்ந்தெடுக்கும். ஸோ இது எல்லாருக்கும் பொருந்தும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்வீங்க. வணக்கம்.